அப்படி இல்லைங்க, போங்க, அப்படி போட்டுங்க. சொல்லுங்க சார்.
என்ன பிரச்சனைங்க?
இல்லை, ஃபோனில் கூப்பிட்டு பேசுகிறோம், ஃபோனில் வாங்க மாட்டேன் சொன்னாங்க. சார் சரி வந்திருக்கோம், என்னன்னு கேட்கலான்னு வந்திருக்கோம். ஆமாம், கடையில் பூட்டு சொன்னீங்களாம்மா? நீங்கள் தான் கடையை போட்டு ஏன்னா
என்னென்ன சொன்னாங்க? கடை போட்டு வந்து இந்த
அப்படி கொடுங்க. இருங்க, என்னன்னா
சாவியை கொடுங்க அப்படின்னாங்க.
யாருண்ணா சொன்னது?
இவர் இன்னொருத்தர்
யார் சொன்னது? நீங்கள் சொன்னீங்களா கடையை பூட்டி சாவி விட்டு சொன்னீங்க? யாருண்ணா சொன்னது?
அப்புறம் யாருண்ணா சொன்னது?
இன்னும் இவர் கூட இன்னொருத்தர் இருந்தார்.
உங்க கூட வந்து யாருங்க?
அவருங்க,
இன்னொருத்தர்
அவர் எங்கேயோ போயிட்டார்.
அவரு எங்கங்க? வர சொல்லுங்க.
வர சொல்லுங்க. கடை போட்டுறதுக்கு ரூல்ஸ் இருக்குங்களா? கடை போடுறதுக்கு ரூல்ஸ் இருக்கா?
இல்லை இல்லை சார், இரு இரு
பணம் கட்டலைன்னா பூட்டுவீங்களா?
இரு சார், யார் சொன்னது? அவங்கள வர சொல்லுங்க.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, அவங்கள வர சொல்லுங்க.
யாருக்கா சொன்னது? வர சொல்லுங்க.
அவங்களுக்கு அவங்க ஃபோன் நம்பர் இருக்கா?
பணம் கட்டுறது அது வேற. கடை எப்படி போட சொல்லலாம்?
என்ன லோன் அது?
கடை போட்டேன்னு சொன்னீங்கல்ல, கடை போட்டேன்னு வந்திருக்கீங்கல்ல, டாக்குமெண்ட் எடுத்து வந்து தான் நீங்க கொடுக்கணும்.
அந்த
பணம் வாங்காம அங்கே தான் வந்திருக்கேன். பணம் அங்கே தான் வாங்கணும்.
பணம் அங்க அதுக்கான அப்ப நீங்க அங்கதானே வச்சிருக்கணும்.
எத்தனை டைம் எத்தனை டைம் கேட்டிருக்கீங்க?
இருங்க, கடையை பூட்ட இருங்க ஒரு சார்.
எத்தனை டைம் கலெக்ஷன் ஒரு நிமிஷம்.
சார் உங்க பேர் என்ன சார்? சார் உங்க பேர் என்ன சார்?
என் பேர் விஜய். எத்தனை டைம் கேட்டிருக்கிறேன்?
அக்கா கொஞ்சம் தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க.
எத்தனை டைம் கேட்டிருக்கேன்?
உங்க பேர் என்ன சார்? உங்க பேர் விஜயா?
சரி,
எங்க ஒர்க் பண்றீங்க? உங்க ஐடி கார்டு கொடுங்க. ஏன் ஐடி கார்டு தரேன்? நான் யாருன்றது தரேன். உங்க ஐடி கார்டு கொடுங்க.
வாங்க, ஆபீஸ் வாங்க,
இல்ல இல்ல, ஐடி கார்டு
நாங்க இங்க வந்திருக்கோம், இங்க எங்கிட்ட ஐடி கார்டு இருக்குது
ஆபீஸ் வாங்க. ஐடி கார்டு, என்னோட
உங்க ஐடி, உங்க
உங்களோட ஐடி.
ஐடி கார்டு கிடையாது.
ஐடி இல்லாம என்ன எதுக்கு வந்தீங்க?
அப்புறம் ஐடி இல்லாம நீங்க எப்படி கடை போட்டு சொல்றீங்க?
எதுக்கு வந்தீங்க? யாருங்க நீங்க? திருட்டு போயில நல்லவனான்னு தெரியும்.
யாரு நீங்க?
யாருங்க நீங்க?
தெரியலையா?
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 தெரியல தெரியல.
தெரியல.
அப்புறம் வேற வேற சொல்லுங்க.
யாருங்க நீங்க?
நீங்க யாரு?
இந்தாங்க, என்னுடைய பேர் இந்தாங்க, நான் படிச்சு பார்த்து என்ன ஒன்றும் செலவு.
நீங்க யாரு சார்? லோன் வாங்குறது நீங்க.
நீங்க யாருங்க? ஐடி கார்டு எங்கங்க?
நீங்க கையெழுத்து போட்டீங்களா லோனுக்கு? நீங்க லோனுக்கு கையெழுத்து போட்டீங்களா?
நீங்க கையெழுத்து போட்டீங்களா? உங்க வீட்டுல கொடுத்தீங்களா?
நீங்க லோனுக்கு கையெழுத்து போட்டீங்களா?
உங்க அப்பா வீட்டு காசு கொடுத்தீங்களா?
உங்க வீட்டுல இருந்து கொடுத்தீங்களாங்க?
எங்கள் ஆபீஸ்ல இருந்து நாங்க
உங்க அப்பா வீட்டு காசு கொடுத்தியா?
ஆபீஸ் என்ன
உங்க அப்பா வீட்டு காசு கொடுத்தியா?
புரியல.
வந்து கடையை போட்டு என்ன அர்த்தம்?
உங்க அப்பா வீட்டு காசு கொடுத்தியா?
கடையை போட்டு என்ன அர்த்தம்?
ஆபீஸ்ல தான் பணம் கொடுத்தது.
உங்க அப்பா வீட்டு காசு கொடுத்தியா?
ஆபீஸ்
என்ன அவர் வரணும், ஆபீஸ் வரணும்.
ஆபீஸ் ஆபீஸ் வச்சு இது பண்ண. கடையை எதுக்கு நீ கடையை எதுக்கு நீ
அவரு ஆபீஸ் வரணுமா இல்லையா?
ஹலோ
சார் இங்க பாருங்க, தேவையில்லை வீட்டு பேச முடியாது.
ஹலோ ஹலோ, இங்க பேசி இருங்க.
சரிங்களா? லோன் வாங்குறது அவரு.
ஒரு நிமிஷம், உங்க ஐடி கார்டு ஐடி கார்டு கொடுக்கறதா நீங்க?
உங்க ஐடி கார்டு எனக்கு தேவையில்லைங்க. உங்க ஐடி கார்டு எதுக்கு? நீங்க லோன் வாங்குனீங்களா? நீங்க லோன் வாங்குனீங்களா?
இல்ல என்ன என்ன சவுண்ட் விட்டு போய்க்கிறா, சவுண்ட் விட்டு போய்க்கிறா.
என்ன யார் சவுண்ட் விடுறது?
என்ன கடையை போட்டுவனா?
யார் சவுண்ட் விடுறது? யார் சவுண்ட் விடுறது?
கடையை போட்டுவனா? என்ன தேவையில்லாம, என்ன தேவையில்லாம
தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காதீங்க. லோன் வாங்குறது நீங்க.
ஓ, இங்கே இருங்க.
சார் இங்க பாருங்க, சும்மா வந்து சவுண்ட் விடுற மேட்டர்
இருங்க. நியாயம் என்ன சவுண்டு?
சரி, லோனு கொடுத்துட்டா அவனை கடை
கிடையாது.
பூட்டுங்க, பூட்டுங்க, பூட்டுங்க.
பூட்டிடுவியா? ஆ ஆ
லோன் நீங்க வாங்குனீங்க?
நீ
லோன் நீங்க வாங்குறீங்களா?
இங்கே
நீ நீ மூணு நீ
உங்ககிட்ட பேசக்கூடாது. உங்ககிட்ட பேசுகிற ரூலே.
இல்லை, எப்படி?
அப்புறம் சொல்லுங்க.
அவன் அவன்
என்ன மரியாதை? லோனு
நீ யாரு?
என்ன கட்சி?
நான் எந்த கட்சியா ஐடி கார்டு
வாங்க ஆபீஸ் அவர் ஆபீஸ் காலை நான் கொடுக்கணும்.
நீ யாரு? காலை கொடு, காலை கொடு. பேச, நீ வா, பேச, காலை கொடு.
காலை கொடுக்கணும்.
ஒரு பயிரில் வந்தது.
நீங்க தான் லோன் வாங்கிருக்கீங்களா? லோன் நீங்க வாங்கிருக்கீங்களா?
நீ யாருயா?
நீங்க தான் லோன் வாங்கியிருக்கீங்களா?
யாருயா? நீ யாருயா?
நீங்க லோன் வாங்கியிருக்கீங்களா?
நீ யாருயா? ஃபர்ஸ்ட்
சார் இங்க வாங்க.
ஐடி கார்டு ஒரு நிமிஷம், எங்க?
லோன் யாரு வாங்குனது? ஐடி கார்டு நான் வச்சு என்ன பண்றது? உங்க ஐடி கார்டு நான் எதுக்கு?
இல்ல, உங்க ஐடி கார்டுங்க.
லோன் நீங்க வாங்கிருக்கீங்களா?
யாருங்க நீங்க?
நீங்க பேசவே கூடாது.
நீங்க யாரு? நீங்க யாருங்க?
நீங்க இந்த இடத்துல பேசவே கூடாது.
நீங்க யாருங்க?
பேசவே கூடாது.
நீங்க யாருங்க?
பேசிட்டு இருக்கிறேன் சார்.
இல்ல யாருங்க நீ?
வெளியே வரீங்களா இல்லையா?
வெளியே புடிக்கிறீங்களா?
என்ன புடிக்கிறீங்க?
புடிங்க.
இங்க வாங்க சார். நான் உங்களை பேசக்கூடாது.
தொடுங்க, தொடுங்க, தொட்டு பாருங்க, தொட்டு.
நான் உங்களை பேச பேசுறீங்க.
நீங்க யாருங்க? இறங்கி, இறங்கி.
அரை மணி நேரம்
ஹலோ, இறங்கி, இறங்கி.
பணம் கேட்கறேன். நான் அவர்கிட்ட கேட்கிறேன்.
என்ன ரூல்ஸ் இருக்கு?
என்ன ரூல்ஸ் இருக்கு?
யாரு நீங்க?
நீங்க யாரு?
யாருங்க?
நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
நீங்க யாருங்க?
நீங்க யாரு சார்?
நீங்க யாருங்க?
ஃபர்ஸ்ட் நீங்க யார் பேசுறீங்க?
நான் ஒரு கட்சியோட தலைவர். நீங்க யாரு?
கட்சி எந்த கட்சி? எனக்கு கட்சி எல்லாம் தேவை கிடையாது.
எனக்கு பணம் கேட்க நீங்க யாருங்க?
பணம் கொடுத்துருக்க, பணம் வாங்க வந்திருக்கிறேன். பணம் கொடுத்துருக்க, பணம் வாங்க வந்திருக்கிறேன்.
நீங்க யாருங்க?
நீங்க யாரு ஃபர்ஸ்ட் சார்?
நீங்க யாருங்க? நான் ஒரு கட்சியோட தலைவர் பேசுறேன். நீங்க யாருங்க?
கட்சி எனக்கு தேவையில்லைங்க.
நீங்க யாருங்க?
எந்த கட்சி எனக்கு தேவையில்லைங்க.
நான்
கட்சிக்கார நீங்க வந்து பணம் வாங்குறீங்க. கட்சிக்கார நீங்க தான் வந்து பணம் வாங்குறீங்க. கையெழுத்து நீங்க வந்து போடுங்க.
மரியாதையா பேசணும்.
கையெழுத்து நீங்க வந்து போடுறீங்களா?
மரியாதை முக்கியம், மரியாதை முக்கியம்.
அப்புறம் கட்சி கூட்டு வரீங்க. கட்சி எதுக்கு கூட்டு வரீங்க?
மரியாதையா பேசணும், மரியாதையா பேசணும்.
இங்க பாருங்க, திருப்பி திருப்பி பேசாதீங்க.
என்ன பேசணும்? என்ன பேசணும்?
மரியாதை கொடுத்தா நான் பேசிட்டு இருக்கிறேன், சரியா?
என்ன மரியாதை கொடுத்து?
மரியாதை கொடுத்தா பேசுறேன்.
என்ன மரியாதை கொடுத்து? இங்க இங்க நான் வந்திருக்கோம்ல, வந்திருக்கோம்ல, வந்திருக்கோம்ல.
என்ன இங்க? என்ன இங்க? என்ன வந்திருக்கீங்க? அவரை பேச சொல்லுங்க.
ஹலோ, அவர் கூப்பிட்டு மிரட்டுறீங்கன்ட்டு மிரட்டி பாக்குறீங்களா?
பணம் வாங்கினாரா? எந்த யார்? நாங்க மிரட்டுறோம் அப்படின்னு அவர் சொன்னாரு.
ஆமா, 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 ஆமா.
கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. வாங்க ஸ்டேஷன் போவோம். கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. நாங்க மிரட்டுறோம்.
கூப்பிடுற இங்க நூறு கூப்பிடுற வருஷம்
கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க.
சொல்லுங்க கம்பெனி.
கூப்பிட சொல்றேன், கூப்பிட சொல்றேன்.
நாங்க வந்து மிரட்டுற பாய், நாங்க மிரட்டுறோம் பாய். பக்கத்துல கேளுங்க, நியர்பை எல்லாம் கேளுங்க.
கடையை பூட்டு நான் என்ன
சார், உங்கள்ட்ட பேசவே கூடாது நானு, சரியா?
சொன்னாங்க? எந்த அதிகாரத்துல கடையை போட்டு சார் போட்டு சொன்னீங்க?
எந்த எந்த கொடுங்க.
எந்த அதிகாரத்துல கடையை போட்டு சொன்னீங்க? கடையை போட்டு நீங்க யாருங்க?
நான் உங்கள்ட்ட கேட்க பேசக்கூடாது.
நீங்க யாருங்க?
நான் உங்கள்ட்ட பேசக்கூடாது.
சட்ட விரோதம் வேண்டினா நாங்க கேள்வி கேட்போம்.
அப்படியா?
சட்ட விரோதம் கேளுங்க,
ஆமா,
கேளுங்க, மறியல் பண்ணுங்க, ரோட்டை மறியல் பண்ணுங்க.
கேள்வி கேட்போம்.
நான் ரோட்ல நீ இந்த இடத்துல நின்று
இங்க நிக்க விட மாட்டோம்.
உங்க காசு இந்த கட்சியில வந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
நிக்க விட மாட்டோம். நிக்க விட மாட்டோம்.
உங்க தகுதி எங்கேன்னு வச்சுக்கோங்க. இங்க தகுதிக்கு வந்து தகுதி நீங்க வச்சுக்கோங்க.
உங்களை மாதிரி பொறுக்கித்தனம் எடுத்தா நாங்க வருவாங்க, கேட்பாங்க, பேச விட மாட்டாங்க.
எனக்கு தேவையில்லை சார். என்ன காப்பீங்க? என்ன காப்பீங்க?
என்ன கேட்போம்?
என்ன காப்பீங்க?
கேட்போம். ஏன் கேட்கறான்னு கேட்போம்.
கேட்போம், கேட்போம், என்ன பண்ணுவியா?
கேட்போம்.
சும்மா வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி பேசினா பெரிய ஆளா?
என்ன வாய்ஸ் என்ன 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 பண்ண முடியும்?
நீ பெரிய ஆள் தானே? பெரிய ஆள் தானே? என்ன பண்ணுவ?
என்ன சார் உங்களால பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்?
என்ன
நானே
சரி, உங்களால என்ன
பண்ண முடியும் சொல்லுங்க.
என்ன கேட்கிறேன்? என்ன பண்ண முடியும்?
உங்களால என்ன பண்ண முடியும் சார்? தேவையில்ல ஆர்குமெண்ட் வேற மாதிரி போகுது.
என்ன பண்ண முடியும்? என்ன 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 ஆகும்?
நான் இறங்கிட்டா ஃபீல்டு வேற மாதிரி இருக்கும்.
என்ன ஆகும்?
சரி, பாத்துக்க பாத்துக்க, பண்ணிக்க,
இறங்குங்க.
சரியா?
என்ன பண்ண பண்ணிக்க.
பாப்போம்,
ஓ, லூசாங்க, மென்டலாங்க.
பாப்போம்.
யாரு யார் அடிக்கிற யாரு பேசிட்டு யாரு பேசிட்டு?
மெண்டலா? நீ மெண்டலா? என்ன மெண்டல்?
நான் எவ்வளவு எவ்வளவு நான் எவ்வளவு டீசெண்டா பேசுறேன்.
யார் நீ மெண்டல்? நீ மெண்டல?
நான் அடிக்கிற உதைக்கிறது வந்தேன் உங்ககிட்ட?
நான்
அடிக்கிற வந்தேனா?
என்ன அதிகாரம்? என்ன அதிகாரம்?
மெண்டல் மெண்டல் நீ தான் பண்ற மெண்டல்.
புரியுதா?
கடை எப்படி நீ பூட்டுவ?
கடை யாரு கூட்டிட்டு போறது?
என்ன அதிகாரம்?
நீ தானே
அவர்கிட்ட தான் பேசணும். பன்னெண்டு அவர்கிட்ட கொடுக்குறேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்க யார் ஃபர்ஸ்ட்?
நாங்க வருவோம், நாங்க
நீங்க
நாங்க
வருவோம்,
அவருக்கு மெண்டல்.
சட்ட விரோதம். சட்டம் எங்க கட்சி இருக்கு, எங்க கட்சி இருக்கு.
கட்சி ஐடி கார்டு என் ஐடி கார்டு கட்ட முடியாது.
உன் இது கட்டுக்காதீங்க.
ஐடியா கார்டு காட்ட முடியாது, காட்ட முடியாது, என்ன
சரியா? நான் என்ன உங்களை மாதிரி சார் தேவையில்லாத பேசாதீங்க, தேவையில்லாத
பேசுங்க பாப்போம்,
காட்ட முடியாது.
பேசாதீங்க. வாயை பிடிங்கன்னா வேற மாதிரி இருக்கும்.
பேசுங்க சார்,
சார் பேசுங்க பேசுங்க பேசுங்க
சரிங்களா? வாயை பிடிங்கன்னா வேற மாதிரி இருக்கும்.
பேசுங்க சார் பாப்போம்.
சரிங்களா? நான் கட்சிக்கெல்லாம் எவன் கட்சிக்கு நான் போக மாட்டேன்.
பேசுங்க, நல்லா பேசுங்க.
எவன் கட்சி எனக்கு தேவையும் கிடையாது.
நீ என்னெல்லாம் பண்ண
கூப்பிட மாட்டேன்.
என்ன பேச?
உங்களை மாதிரி பேசிட்டு போனேன். உங்களால
நீங்க யாரு? நீங்க யாரு?
நான் எதுக்கு சொல்லணும்? நீங்க யாருன்னு எனக்கு தேவையில்லை.
நீங்க யாரு?
நான் யாருன்னு உங்களுக்கு தேவையில்லை.
நான் சொல்றேன், நீங்க யாருன்னு
பணம் நீங்க வாங்குனீங்களா? பணம் நீங்க வாங்குனீங்களா?
பணம் நீ கொடுத்தியா?
உங்க எடுத்து கொடுத்தீங்களா?
பணம் நீ கொடுத்தியா?
பணம் யார் உங்களுக்கு கொடுத்தனா?
யார் நீ கொடுத்தியா? நீ கொடுத்தியா? பணம் நீ கொடுத்தியா?
யாருக்கு கொடுத்த? அவர்கிட்ட தான் கொடுத்துருக்க. அவர்கிட்ட தான் பேச முடியும்.
அப்படின்னு நீ கொடுத்தியா? உங்க வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தியா?
யாரு கொடுத்தா?
உன் வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தியா?
யாரு கொடுத்த?
கேச போடுங்க. இதை விட்டு வந்து மிரட்டி பாப்பீங்களா?
என்ன கேஸ் போடுறது? என்ன கேஸ் போடுற? ஆள் அப்படி சார், உங்கள்ட்ட நான் எதுவுமே பேசக்கூடாதுன்னு இருக்கிறேன்.
மிரட்டி பாப்பீங்களா? மிரட்டி மிரட்டி பாப்பீங்களா? மிரட்டி பாப்பீங்களா?
யாரு மிரட்டுறது?
மிரட்டி பாப்பீங்களா?
யாரு மிரட்டுறது?
கடையை போட்டு என்ன அர்த்தம்?
யாரு மிரட்டுறது கேக்குறேன்.
கடையை போட்டு என்ன அர்த்தம்?
யாரு மிரட்டுறது?
கடையை போட்டு என்ன அர்த்தம்? கடையை போட்டு என்ன? நீங்களே பாருங்க, உங்க லீகலா பண்ணுங்க, நாங்க ஒத்துழைக்கிறோம். கோர்ட்டு வாங்க, போலீஸ் லீகலா பண்ணுங்க சார், ஒத்துழைக்கிறோம். ஆனா அதை விட்டு ரவுடித்தனம் பண்ணக்கூடாது சார்.
யாரு ரவுடித்தனம் பண்றாங்க?
நீங்க
யாரு? நீங்க தான் வந்து ரவுடித்தனம் பண்றீங்க.
கடையை போட்டு என்ன அர்த்தம்?
எவ்வளவு சிம்பிளா பேசிட்டு இருக்கிறேன்.
கடையை போட்டு என்ன அர்த்தம்?
ரவுடித்தனம் பண்றது நீங்க. பிளாக் அண்ட் ஒயிட் சந்தில வந்து ரவுடித்தனம் கட்சிக்காரன் சொல்றது நீங்க தான் என்கரேஜ் பண்ற.
கடையை போட்டு என்ன அர்த்தம்? நான் சொல்றேன், சட்டப்பூர்வம் என்ன ரூல்ஸ் வச்சு பூட்ட வந்தீங்க?
நான் லீகலா தான் மூவ் பண்றேன்.
நான் கேட்கிறேன், கூடுங்க, நான் பூட்டிக்கிறேன். கோர்ட்ல என்ன சார்? சார் பணம் இருக்குது சார், சார் பணம் இருக்கு. உங்களை மாதிரி ப்ராப்பரா வருது சார். பேசுற பதில் சொல்றோம், காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்கிறோம். ஆனா ஒண்ணுமே இல்லாம என்ன சார் சாப்பிடு சார்? எங்க சார் பண்ணுங்க? நான் உங்க இருங்க, நான் உங்களை கேட்கிறேன் சார், நீங்க சொல்லுங்க.
காவல் ஐடி கார்டு அது எப்படி ஐடி கார்டு?
ஆமா, நியாயமா சரி பண்ண கூட்டி பார்க்கணுமே. அப்படியெல்லாம் இந்த ஜனநாயக நாட்டுல ஒரு சர்வாதிகாரம் பண்ண முடியும்னா பாப்போம்.
ஒரு விஷயம் கேளுங்க, இவர் பேசுறாரு. இதெல்லாம் மைக் பேசுங்க.
நீங்க
அது நீங்க சொல்லுங்க.
சொல்லக்கூடாது.
ஏன்னா அது நியாயம் இல்லை.
உங்க ரூலே தெரியாது.
உங்க ரூல் என்ன?
ரூல் எனக்கு தேவை கிடையாது.
உங்க ரூல் என்ன ரூல்? பணம் வாங்கினா அவங்க டைம் கேட்கறாங்க, டைம் கொடுங்க.
நான் கேட்ட பணம் அவங்க கொடுக்கல.
சரி, சரிங்க. கடையை போட்டு என்ன ரூல்?
கொஞ்சம் உங்களால சமாளிக்க முடியாது.
கடையை போட்டு என்ன ரூல்? அப்படி இவர் தானே சொல்றாரு, இவர் தானே சொல்றாரு, அவர் தானே சொல்றாரு கடையை போட்டு. கடையை போட்டுறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு சொல்லுங்க.
பேசுங்க.
எனக்கு வந்து நீங்க பணம் கொடுக்கல.
நீங்க நீங்க யாருன்னே தெரியாது.
நீங்க எனக்கு பணம் இங்க வாருமா.
இல்ல இல்ல இல்ல, நியாயமா பேசுங்க.
அன்னைக்கு வந்து அவ்வளவு ஊர் வந்து பணம் வாங்கிட்டு வந்தீங்க, எப்ப கட்டுறீங்க?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். லீக் சார், லீகலா பாக்குறீங்களா?
இவங்க எல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா வேற மாதிரி தான் போகும்.
கட்ட முடியாது சொல்லுங்க, கட்ட முடியாது சொல்லுங்க, பாத்துக்கலாம்.
கட்ட முடியாதுன்னு சொல்லுங்க சார்.
கட்ட முடியாது சொல்லுங்க. எல்லாம் பண்ணாங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க,
கட்ட முடியாது.
முடியாது சொல்லுங்க, முடியாது.
முடியாது.
கட்ட முடியாது.
அவ்வளவுதான், முடிஞ்சதை பாத்துக்கங்க.
ரெண்டு பேரும் நிக்க வச்சு கட்ட முடியாது.
ஒண்ணு இல்ல இல்ல, அதெல்லாம் வந்து நீங்க பேசக்கூடாது.
இல்ல எனக்கு தேவை சார், அது எனக்கு தேவை.
நீங்க சார், சார் ஒரு நிமிஷம், சார் ஒரு நிமிஷம், ஐடி ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
நான் வந்து ஆபீஸ் நோட் படிக்கணும், நான் ஆபீஸ் நோட் படிக்கணும். ரெண்டு பேரும் சார் ஒரு நிமிஷம் நான் சரி
ஐடி கார்டு போட்டு அவர் பேசணும், நீங்க பேசுங்க. ஐடி கார்டு போட்டு அவர் பேசணும், நீங்க எல்லாம் பேசுற பழக்கம்
வீடியோ எடுத்து ரெண்டு பேரும் நிக்க வச்சு கட்ட முடியாத எங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க.
இல்ல இல்ல, சொல்லுங்க. வந்து மிரட்டுனால கட்ட முடியாது, கூட்டா சொன்னால கட்ட முடியாது சொல்லுங்க.
வீடியோ எடுத்து அவங்க ரெண்டு பேரும் வீடியோ எடுத்து சார் பிஎம் கட்ட முடியாது.
சொல்லுங்க பாத்துக்கலாம். இல்ல நீங்க எப்படி பேசுறீங்க? நீங்க எப்படி பேசுறீங்க? நீங்க எப்படி பேசுறீங்க? தன்மையா பேசுறீங்கல்ல, ஒரு தன்மை இருக்குல்ல, ஒரு பரிதாபமான பேசுறீங்களா, ஒரு தன்மையா பேசுறீங்களா இல்லையா?
நீங்க மிரட்டாம எங்களுக்கு கொடுத்துருவாங்களா?
நீங்க இவரு கூட தன்மையா பேசுறீங்க.
ஒரு விஷயம் சார்,
நீங்க எப்படி பேசுறீங்க? இருங்க, நீங்க இருங்க, நீங்க எப்படி பேசுறீங்க?
ஓ ஓகே சார்,
பேசலாம், இருங்க ஒரு நிமிஷம். பேசலாம்னு இல்ல, கூட்டினா முடியும் வேணா
எல்லாம் வாய் வார்த்தை பேசுறது வாய் வார்த்தை பேசுறது.
பேச முடியுமா சார்? இருங்க, பணம் கட்ட நீங்க பணம் இல்லையா? நம்ம எல்லாருமே உங்களுக்கு கடன் வாங்கினா அதே சட்டம். ஆர்பிஐ என்ன சொல்லுது? எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான்.
டைம் கொடுத்து கிட்டத்தட்ட லோனே முடிஞ்சிருச்சு, மெச்சூர்ட் ஆயிருச்சுங்க.
என்ன சொல்லுது? இருங்க, நம்ம சார் ஒரு நிமிஷம், சார் ஒரு நிமிஷம் இருங்க. கடன் வாங்கினா நம்ம கட்டலையா யாரையும் அவமானப்படுத்தக்கூடாதுங்க, சரியா?
யாரும் அவமானப்படுத்தலையே ஆனா கட்டாததுக்கு காரணம் என்ன வேணா சொல்றாங்கண்ணா.
அவங்கள வந்து கேளுங்க. நான் எங்க போயிட்டு கடை இருங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, அது என்னமோ சொல்லட்டும்.
சுரேஷ் நீ வீடியோ எடுத்து கிளம்பு.
அவங்க என்ன சொல்றாங்க சார்? ஒரு நிமிஷம்.
வீடியோ கட்ட முடியாத அம்மா கிட்டயும் வீடியோ
அவங்க என்ன தெரியுங்களா சொல்றாங்க? நல்லா கேட்டுங்க. அவங்க என்ன சொல்றாங்க? கடையை பூட்டுறாங்க, வண்டி சாவி கொடுத்து என்ன நியாயம்? கட்டலையா லீக் நாங்க சொல்றது
சொல்றதெல்லாம் ஃபேக் கமிட்மெண்ட் சார்.
சார் கமிட்மெண்ட் தப்பு. இருங்க சார், சார் சார் நீங்க சொல்ற நியாயம்.
அதாவது நாங்க டைம் கொடுக்கலைன்னா நீங்க கேட்கலாம். நாங்க டைம் கொடுக்கலைன்னா கேட்கலாம்.
உங்களை மாதிரி மென்மையா பேசுறது நிச்சயமா நாங்க அவ்வளவு பணிவா பதில் சொல்றோம்
டைம் கொடுக்கலைன்னா நீங்க கேட்கலாம்.
நீங்க பேசுங்கண்ணா, நீங்க அங்க பேசுங்கண்ணா.
சார். அதை பொதுமக்களுக்கு போய் சேரட்டும், அது தப்பு இல்லை.
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, எடுங்க, எடுங்க.
சரிங்க, நீங்க போடுங்க, எதுல வேணா போடுங்க, தப்பே இல்லைங்க.
நம்ம சொல்றது சார், நம்ம சொல்றது உண்மைதான்.
ஒரு நிமிஷம்
நம்ம சொல்றது நான் பேசுறது நியாயமா சார்.
நாங்க எங்க டியூட்டி தான் செய்யறோம். நாங்க
நீ டியூட்டி செஞ்சா பிரச்சனை இல்லை சார்.
சார்.
இருங்க ஒரு நிமிஷம்.
ஆமா, இதுதாங்க எங்க டியூட்டி.
கட்டாதவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாலும்
சார், நீ சார் சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
நீங்க பண்ணிட்டு போயிருவீங்க. அவங்க செத்து போயிட்டாங்க, யார் நீ கொடுப்பியா?
நீங்களே வந்து சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், தம்பி ஒரு நிமிஷம், தம்பி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்,
செத்து போயிட்டாங்கன்னா நீ கொடுப்பியா உயிரை? சொல்லு. அந்த மாதிரிதான் பண்றாங்க.
நாங்க எப்ப அவங்க போய் என்ன பண்ண
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
நம்ம சொல்றது விஷயம் என்னன்னா, அவங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இரு, இரு, தம்பி, தம்பி, ஒரு நிமிஷம், தம்பி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், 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 ஒரு நிமிஷம் சார், இங்க இருங்க சார், ஒரு நிமிஷம் சார், சார் பணம் கட்டலன்னா சார் இங்க இருக்கு.
எப்ப கட்டுறீங்கன்னு தானே கேட்டேன். ஆனா லோனே மெச்சூர்ட் ஆயிடுச்சுங்க. மெச்சூர்டான லோனுக்கு அவர் கைப்பட எழுதி கொடுத்துருக்காரு, ஆகஸ்ட் 15ஆம் தேதி நான் க்ளோஸ் பண்றேன்ட்டுங்க. இப்போ வரைக்கும் கட்டல. அதை தான் கேட்க வந்திருக்கிறேங்க
நம்ம எல்லாரும் நான் வாங்கினாலும் சரி, நீங்க வாங்கினாலும் சரி, எல்லாரும் இங்க இருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
கட்டினாலும் நீங்களா போங்க, கோர்ட்ல போடுங்க, உங்க ஜெயில போடுங்க, அதுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா வந்து நான் சட்டரை பூட்டுவேன், வண்டியை வாங்கினா சட்டவிரோதம்
சார். அது பேசுறது தான், பேச்சுவார்த்தை தான், செயல்ல ஒன்றும் இறங்கல.
இல்ல, அது சட்டவிரோதம் சார். உங்களுக்கா இருந்தாலும் அதான் சட்டம், எனக்கா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, நான் நியாயமா நான் சொல்றது சரியா தப்பா
சட்ட விரோதம் ரைட்டு சார். அது பேசுறது. இப்போ நீங்க கடன் கொடுத்திருந்தாலும் ஒரு வீட்டில் போய் அதை கடன் வாங்குறதுக்கு என்ன வழின்னு பார்ப்பீங்களா இல்லையா?
சார்? அப்படி பேசக்கூடாது, பேசக்கூடாது. ஏன் சொல்லுங்க, நானா இருந்தாலும் பேசக்கூடாது
சார். வீடு இப்ப வீடு லோன் வாங்கினாங்க இல்லைங்க, வீடு மாத்திட்டு போனாங்க.
வீடை மாத்துறாங்க, அதுவும் சொல்றது இல்ல.
இப்ப நான் வீடு கேட்டதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
லோன்
சார். என்ன
வீடு இருப்புலதான்
மெச்சூர் ஆகுது.
விஷயம் சார், என்ன விஷயம் கேளுங்க.
இருக்கிறேன்னு சொல்றாங்க.
இப்போ இல்ல இல்ல புரியுது.
அப்ப அவங்க கஸ்டமர் சொல்றதெல்லாம் ஒத்துக்கலாங்களா
ஏன் ஏன் இல்ல, ஒரு நிமிஷம் இல்ல சார், ஒரு நிமிஷம்.
சரி, நீங்க அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்றீங்க சார். இவ்வளவு பெரிய
இல்ல இல்ல
சார்?
ஆளுன்றீங்க, அப்புறம் போய் அவங்களுக்கு சப்போர்ட்
கரெக்டான
இல்ல தப்பு சார்,
பண்றீங்க.
இதுதாங்க சார்.
பாதிக்கப்பட நான் பண்ண ஒரு நிமிஷம். இப்போ கடையை நீங்க பூட்டி சொல்லும்போது வீட்டுல நீங்க பரவாயில்ல. இப்ப நாங்க அவர் மாதிரி ஒரு நபர் அத்துமீறி பேசுவாங்க, நல்லா கேட்டுங்க. அப்போ வீட்டுல வந்து அத்துமீறி பேச யாரும் அலோவ் பண்ணுவாமா? அப்ப அவங்க அந்த பயத்துல சொல்றது. இப்போ இருங்க ஒரு நிமிஷம் சார், சார் இப்போ நீங்களும் இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, நீங்களும் இல்ல ஒரு நிமிஷம், நீங்களும் சாப்பிட்டா பேசுங்க, இந்த மாதிரி பேசுற ஒரு நிமிஷம் நான் சொல்ல கேளுங்க சார்.
யாரும் அத்து மேல பேசவே இல்லை. அவர் இன்னைக்கு தாங்க வந்திருக்காரு. அவர் இன்னைக்கு தாங்க வந்திருக்காருங்க. அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. அவர் இன்னைக்கு தானே வந்திருக்கிறாரு.
என்ன பேச்சு பேசுறாரு?
அவர் இன்னைக்கு தான் வந்திருக்காருங்க.
என்கிட்ட யாரு யாரு புடுங்க பேசலாமா?
அதாவது என்ன தெரியுங்களா, அவர் சொல்ற
கேளுங்க, அவர் பேசுனதுக்கு நாங்க
நியாயமா பேசணுமா?
கமிட்மெண்ட்ல தான், அவர் சொல்ற கமிட்மெண்ட் தான்
வேற மாதிரி நாங்க எடுத்துட்டுமா?
நாங்க வன்முறைக்கு போக மாட்டோம்,
இல்ல, அவர்
ஒண்ணுமே இருக்காது.
நாங்க வன்முறைக்கு போக மாட்டோம்.
பேசுனதுக்கு நாங்க எடுத்துட்டுமா?
அதனால நாங்க நீட்டா பேசுறோம்.
ஏண்டா, நாங்க அப்ப அவர் பேசின விதத்துக்கு நாங்க வேற மாதிரி நாங்க எடுத்துட்டுமா?
இதே மத்தவங்க மாதிரி ஒரு கட்சியோட தலைவர் நீ வா போ ஏ அப்படின்னா அது என்ன பழக்கம்? நீங்க சொல்லுங்க. நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து எப்படி பேசுறேன்?
இன்னும் 10 நிமிஷம் நாங்க இங்க வர வைக்கிறோம்.
மென்மையா பேசுங்க. நாங்க சொல்ல நீங்களும் ஒரு கம்யூனிட்டி வேலை செய்றீங்க, நாங்கள் மென்மையா பேசுங்க.
சார், ஆளை வர வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
நாங்க ஆளை வர வைக்கிறோம் இல்ல, போலீஸை நான் இங்க வர வைக்கிறோம்.
இல்ல நாங்க போலீஸ் தான் இருப்போம் சரியா?
சரியா? வர வைக்கட்டுமா?
வர வைங்க. நான் என்ன
ஆனா அது தவறா போயிடும்.
அவர் என்ன வார்த்தை பேசினாரு? என்ன
தெரியுங்களா,
நாங்க என்ன சொல்றோம், நீங்களா இருக்கீங்க சரியா?
வார்த்தை பேசினாரு? எங்க தலைவர் பேச அவர் யாருங்க? எங்க தலைவர் பேச அவர் யாருங்க?
நான் தான் சொல்றது இல்லைங்க. நான்
இங்க பாருங்க,
நியாயமா பேசுங்க.
என்னன்னா,
அண்ணா,
எங்க தலைவர் எங்க தலைவர் பேச
என்ன
பேசி வன்முறையாக்கணும்னா பண்ணுவோம், பண்றதுல இல்ல.
அவங்களுக்கு என்ன இருக்கு? பண்ணணும்னு நினைச்சா எப்படி வேணா நாங்க பண்ணுவோம்.
சரிங்க, பண்ணலாம்.
நியாயமா பேசுங்க.
எல்லாரும் பண்றது தாங்க,
அதான் பண்ணுவோம்.
நீங்களா போய் எடுங்க.
பேச விரும்பல.
எல்லாரும் பண்றது.
அதுக்கு இல்லைங்க.
சரி, நீங்களும் நாங்க படிச்சு நீங்க கட்ட முடியாதுட்டீங்க இல்லைங்க.
நீங்களே பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம் சரிங்களா?
நீங்க போய் அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்றீங்க.
ஆனா நான் சொல்ற ஒரு விஷயம் கேளுங்க, நான் சப்போர்ட் பண்ணல.
அண்ணா சார், சார் சார் ஒரே நிமிஷம் இருங்க.
அவங்க கடையை பூட்டுறாங்க போது யாரா இருந்தாலும் நம்ம நீங்க அண்ணன் தம்பியா இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பியா இருந்தாலும் ஒரு
அது நீங்களே என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க.
லோன் என்ன என்ன
நிமிஷம்.
அண்ணா நல்லா பண்ணிட்டீங்கண்ணா.
கரெக்டு?
இதுதான் வெயிட் பண்ண சொன்னீங்களா?
ஆனா அது என்னவா இருக்கட்டும், நான் என்ன சொல்றேன், வியாபாரம் பண்ண
ஏன்னா இதுக்கு தான் அரை மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னீங்களா?
நீங்க ஒருத்தர் 50,000 ரூபாய் கடன் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன்
நீங்க சொல்லுங்க. ஆனா நீங்களா இருந்தாலும் ஒரு
நீங்க லோன் வாங்கும்
சார்,
நிமிஷம்.
போது முதல்ல எப்படி வாங்குனீங்க
அண்ணா அண்ணா
அது கொடுக்க முடியாதுன்ட்டாங்க,
அதை பாருங்க.
ஒரு விஷயம், ஒரு விஷயம்
விட்டுருங்க. அதை பத்தி பேசாதீங்க, இனிமே அவர்கிட்ட பேசாதீங்க.
இல்ல இல்ல போதும், ஓகே.
நம்ம சொல்ற விஷயம் இருக்குங்களா?
அதை நீங்க என்ன சொல்றீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க
நம்ம வீட்டுல ஒருத்தர் நீங்க சொல்லுங்க, நம்ம வீட்டுல ஒருத்தர் கட்ட முடியாது நம்ம எங்க போவோம்? நம்ம ஆனா அதுக்காக கூட்டம் இப்போ நீங்க சொல்லுங்க.
நடக்கிறதா கூட்டுன்னு சொன்னேன், கூட்டுல சொன்னாரு.
சார். நான் வந்து படிக்கிறேன்னால உங்களை நான் அடிக்கிறேன்னு அடிச்சுக்கணும், உங்களை நான் அடிக்கிறேன்னு அடிச்சுக்கணும்.
இருங்க, ஒரு நிமிஷம் சார், பிரதர், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்லுங்க கேளுங்க.
யார் வந்து
அதாவது சார்,
இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம்
அதெல்லாம் பண்ண
நீங்க ஒரு
இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு
முடியாதுங்க.
50,000 ரூபாய் கடன்
ஒண்ணு
நிமிஷம் இருங்க, ஒரு
கொடுத்துருக்கீங்க.
புரிஞ்சுக்குங்க.
நிமிஷம். நீங்களும் இருங்க, ஒரு விஷயம் சார், சார் இருங்க சார், கட்டவே வேண்டாம் சார்.
அவர் ஃபேக் கமிட்மெண்ட் எல்லாம் பணமே கட்ட மாட்டேன்றாருங்க. பணத்தை வாங்கிட்டு கட்ட அப்படியே லோன் வாங்குறீங்க.
ஏமாத்துறாரா சார்? சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம்.
லோன் ஏன் வாங்குறீங்க?
ஏமாத்துறாங்களா? அதுக்குதான் இல்ல, அதுக்குதான் சட்டம் இருக்கு.
சூழ்நிலை அதனால தான் போட்டு கட்ட முடியல.
நம்ம ஒரு விஷயம் நான் இருக்கேன்னு வச்சுக்கல, இப்போ அவங்க ஏமாற்று பணிகள் இருக்கட்டும், ஆனா அதை தண்டிக்க சட்டம் இருக்கு. நம்ம இல்லை தண்டிக்க, நம்ம தண்டிக்க நான் கடையை பூட்டுவேன், நான் வண்டி அதுக்கு இடம் இல்லை சார்.
ஒரு நிமிஷம், நீங்க
நான் சொல்றது சரியா இல்லையா சார்?
இடமெல்லாம் யாரும் இங்க சட்டை பூட்டுனால யாரும் சொல்ல கிடையாதுங்க.
நான் சொல்றது சரியா இல்லையா? நீங்க சொல்லுங்க, இருங்க.
இது
நம்ம வீட்டுல இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்?
நீங்க ஒரு 50,000 கடன் கொடுத்துருக்கீங்க.
1 லட்சம் கொடுக்கணும்.
நாலு இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
இன்னொரு கேளுங்களேன், நான் மிரட்ட முடியுமா? என்ன தூக்கி போலீஸ் உள்ள போட்டுருவாங்க.
எல்லா பேக் எல்லா நான் ஆளு
அதுக்கு இருங்க, பிராக்டிகல் நான் பேசுறேன்.
ஃபேக்
நிறுவனம் அல்லாமல் நீங்களோ இவரை கொடுத்தீங்கன்னா பேசும்போது நம்மளுடைய பல ஒரு நியாயம். நம்ம ஒரு நிறுவனத்தில் சம்பளம் வாங்கி வேலை தான் பார்க்குறோம். அப்போ நம்ம ஒரு லிமிட் தாண்டி நம்ம போய் தேவையில்லாம சட்டத்தை கையில் எடுத்துக்கிறோம். உங்க
சட்டத்தை கையில் எடுக்கல சார், எல்லாரும் வாயில பேசுறது
சட்டமெல்லாம் கையில எடுக்க கிடையாதுங்க.
சட்ட பூட்டு வேண்டது என்ன சட்டம்?
தான்
இருங்க இருங்க.
என்னங்க
சார், எல்லாம் வாயில சொல்றது தான், செயல்ல இருக்கிறாங்களா?
சட்ட பூட்டு வேண்டது என்ன சட்டம்? உன் வண்டி சாவி கொடுன்னு என்ன சட்டம் நீங்க சொல்லுங்க.
ஒரே நிமிஷம் இருங்க. ஒரு அன்செக்யூர் லோன் கொடுத்துருக்குற
எல்லாம் செயல்ல செய்யணும்
அப்போ நான் இல்ல சார், எனி சார் லோன் கொடுக்காதீங்க நான் என்ன சொல்றேன்
ஒரு நிமிஷம் இருங்க. டோட்டலா ஃபேக் கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. வீடு ஷிஃப்ட் ஆனதும் சொல்லல, கரெக்டான அட்ரஸ் எதுவுமே கொடுக்கலைங்க.
சார்? நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி பர்சன் மிரட்டும் போது சொல்ல முடியாது சார், சொல்ல முடியாது சார். அந்த மாதிரி சொல்ல முடியாது.
சரி சார், இப்ப என்ன பண்ணலாம்?
நீங்க லீகல் ஆக்ஷன் எடுங்க சார். உங்களுக்கு என்ன லீகல் இருக்கும்?
சரி.
என்ன?